அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்களின் ஆத்மா நம் உடலில் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சில பேர்த்துக்கு வந்து இறந்தவர்களுடைய ஆத்மா வந்து உடம்புல புகுந்து சாமி ஆடுதல், அருள் வாக்கு சொல்லுதல், இல்லைன்னா வந்து அவங்களுடைய மெசேஜஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஏன் நீங்கள் சில சமயத்தில் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய ஒரு கணவனோ மனைவியோ இறந்துருந்தாங்கன்னு சொன்னால் உங்களுடைய குழந்தைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் அவங்க என்ன பேசினாங்களோ அந்த மாதிரியான வார்த்தைகளை திடீர்னு தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு அவங்க பேசியிருக்கலாம். திடீர்னு நீங்கள் வந்து அழுதுட்டு இருக்கும்போது வந்து அவங்க கட்டிப்பிடிச்சி சில விஷயங்கள் சொல்லியிருக்கலாம். அது சொல்கிறது வந்து அவர்கள் சொன்னது மாதிரியே இருக்கும். அது அந்த குழந்தை பேசும் வார்த்தையாகவே இருக்காது. அப்போ அந்த மாதிரி நேரங்களில் வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்கள் வந்து அந்த குழந்தையினோட உடம்புக்குள்ளே வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்பிற்குள் வரவில்லை, ஆனால் உடம்புக்குள் இறங்கியதை போன்ற ஒரு அனுபவம் தான் கிடைக்குதுங்க. இப்போது இதை நான் வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி ஒரு உதாரணத்தோடு சொல்கிறேன். உங்களுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு அலைவரிசை உண்டு. இப்போ நீங்கள் உயிரோடு இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு அலைவரிசை உண்டு. இப்போது இறந்ததற்கு பிறகு அந்த அலைவரிசையில், அவருடைய அலைவரிசையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். இப்போது ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவருடைய அலைவரிசைக்கும் உங்களுடைய அலைவரிசைக்கும் ஒரு அலைன்மெண்ட் நிகழும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவருடைய வழிகாட்டுதலை நீங்கள் புரிந்து கொள்ளும் இயல்புக்கு வருவீங்க. அப்போது அந்த அலைன்மெண்ட் வந்து சில சமயத்தில் டிரான்ஸ் சேனலிங்காகவும் மாறலாம். டிரான்ஸ் சேனலிங்னா என்னென்னு சொன்னால், உங்களை அறியாமல் அவர் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் வந்து பேசுவீர்கள். நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு ரிசீவிங் டிவைஸ் மாதிரி மாறிக்குவீங்க. இப்போ ஒரு அருள்வாக்கு சொல்கிறார் இல்லையா சாமி, பூசாரி, அவர் ஆசாமியாக இருப்பார். நேராக போயிட்டு கண்ணை மூடிட்டு வந்து அவர் அப்படியே அந்த அருள்நிலைக்கு போவார். நான் போன வீடியோவில் நான் போட்டிருக்கேன், இறைவனை உணரும் போது உங்களுக்குள் உங்கள் மூளைக்குள் என்ன நிகழ்கிறதுன்னு, அதில் அருள்நிலைனா என்னன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அப்போது உங்களுக்கும் அவருக்கும் ஒரு வைப்ரேஷன் அலைன்மெண்ட் இருக்கும்போது சில சமயங்களில் நீங்கள் அன்கான்ஷியஸ் ஆயிடுவீங்க, அவர் என்ன பேச விரும்புகிறாரோ அதை பேசுவீங்க. இது பார்க்குறதுக்கு அவர் உங்கள் உடம்புக்குள்ளே பூந்து பேசுகிற மாதிரி இருந்தாலும் இது ஒன்லி ஒரு வைப்ரேஷன் அலைன்மெண்ட் மட்டும்தான். ரெண்டு பைப் எடுத்து நடுவில் ஒரு ஜாயிண்ட் போட்டு ஒரு கப்ளிங் போட்டு ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி. ஆனால் அந்த கப்ளிங் எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் ரெண்டு பைப்பும் தனித்தனியாக தான் இருக்கும். நான் சொல்கிற அந்த கப்ளிங் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் அவருக்கும் முன்னான ஒரு அலைவரிசையில் தொடர்பு. இப்போது உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய அலைவரிசை வந்து ஒரு ஒயிட் கலர் பலூன் எடுத்துக்குவோம். உங்களுடைய அலைவரிசை வந்து ஒரு ப்ரௌன் கலர், உங்களுடைய தோல் நிறம் ப்ரௌனாக இருக்கிறதுனால ஒரு ப்ரௌன் கலர் பலூன் எடுத்துக்குவோம். இப்போ ரெண்டு பலூன்லேயும் வந்து காற்று இருக்குது இல்லைங்களா? இப்போது உங்களுக்கும் அவருக்கும் வந்து ஒரு அலைவரிசையில் ஒருங்கிணைவு ஏற்படும் போது இது எப்படி இருக்கும்னா, உங்கள் பலூனுக்குள்ளே அவரோட பலூனோ அல்லது அவர் பலூனுக்குள்ளே உங்களோட பலூனோ இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கங்க. ஒரு பலூனுக்குள்ளே இன்னொரு பலூன் இருந்தாலும் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பலூனுடைய காற்று அந்த பெரிய பலூனில் கலக்கிறதே கிடையாது. அந்த பெரிய பலூனில் இருக்கக்கூடிய காற்றும் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன பலூனில் கலக்கிறது கிடையாது.
அந்த சின்ன பலூன் கூடிய காற்று அதுக்குள்ளே தான் இருக்கும், பெரிய பலூனுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்று அதுக்குள்ளே தான் இருக்கும். ரெண்டு காற்றும் கலந்துக்கிறது இல்லை இல்லையா? அந்த மாதிரி தான். அப்போது உங்களுக்கும் அவருக்கும் அந்த அலைவரிசையில் ஒருங்கிணைவு இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒரு டிட்டாச்மெண்ட் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த ரெண்டு பலூனும் மறுபடியும் வெவ்வேறு மாதிரி ஆகிரும். அப்போது நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, அருளாடுறது, சாமி வந்து சொல்கிறது, இல்லைன்னா வந்து உங்களுக்குள்ள உடம்புக்குள்ளே இறங்கியவர் வந்து பேசுகிறது அப்படிங்கிறது ஒன்லி ஒரு வைப்ரேஷன் அலைன்மெண்ட் மட்டும்தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏரோப்ளைன் எடுத்துக்கங்க. சில சமயங்களில் இந்த போர் விமானங்கள்லாம் என்ன பண்ணுன்னா, ஒரு பெரிய போர் விமானம் இருக்கும், அதில் ஃபுல்லாக பெட்ரோல் இருக்கும். சின்ன போர் விமானங்கள் போய் என்ன குண்டு போட்டிருக்கும், அதை வந்து கீழே தரையிறங்கி பெட்ரோல் போட முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, நடுவானத்திலேயே அதுக்கு பெட்ரோல் போடுவாங்க. அப்போ என்ன பண்ணும், இந்த பெரிய விமானம், எரிபொருளை வச்சுருக்கக்கூடிய விமானம், இந்த சண்டை போட்டுட்ருக்கிற குட்டி விமானத்தோட பக்கத்தில் போயிட்டு ஒரு டியூப் மாதிரி நீட்டமாக அந்த சின்ன விமானத்துக்கு நீட்டிப்பு செய்யும். அப்போ என்ன ஆகும்னா, இவங்க அந்த ஃபியூவல் கேப்பை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஃபியூவல் வந்து ஃபுல்லாக இதை நிரப்பி விட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த ஃபியூவல் கேப் ஆட்டோமேட்டிக்காக அந்த சின்ன ஃபைட்டர் ஜெட்டில் சண்டை போடுற விமானத்தில் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இந்த ஓஸ் மறுபடியும் அந்த எரிபொருள் நிரப்பிய விமானத்துக்குள்ளேயே போயிடும். இப்படித்தான் அந்த ஒருங்கிணைவுன்றது நிகழுது. ஆனால் ஒரு விமானத்துக்குள்ளே இன்னொரு விமானம் கலக்கிறது இல்லை இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு 100% சக்தி, அவர் ஒரு 100% சக்தி. இந்த சக்தியோடு இந்த சக்தி கலப்பதில்லை. அப்போது இறந்தவங்க வந்து நம்ம உடம்புக்குள்ளே பேசுறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கும் உங்களுக்கும் முன்னான ஒரு வைப்ரேஷன் அலைன்மெண்ட் மட்டும்தான் புரிஞ்சுக்கங்க. அவங்க உடம்புக்குள்ளே பூந்து பண்ணுறதில்ல, பூந்து பண்ணுற மாதிரி ஒரு அனுபவம் தான் கிடைக்குது. இப்போது இதுலேயே இன்னொரு கேள்வி இருக்கும். இப்போது இறந்தவங்க வந்து சம்டைம்ஸ் வந்து உடம்புல பூந்துட்டு தொந்தரவு பண்ணுறாங்களே, அவங்க வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இறந்தவர்கள் நம்மளை தொந்தரவு பண்ணாங்கன்னா, ஒரு நம்ம உடம்பில் பூந்துட்டு அது மாதிரியான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிதுன்னு சொன்னால், இதை நீங்கள் எப்படி கையாள வேண்டும் அப்படின்ற என்னுடைய பார்வையை நான் சொல்கிறேன். ஏன்னா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு சாந்தி அடையாத நிலையிலும் இருக்கலாம். சில சமயத்தில் சாந்தி அடைந்த நிலையிலிருந்தும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் அவர்கள் சாந்தி அடையாத நிலையில் இருக்கலாம். அது எப்படி, அது ஒரு ஒரு ஆன்மாக்களை பொறுத்து. அப்படி இருக்கும்போது எப்படி நம்மளுடைய பகுத்தறிவை நம்ம பயன்படுத்தி அன்புக்குரியவர்கள் வந்து நம்மளை சரியாக கைட் பண்ணுறாங்களா இல்லையா, அவர்கள் வந்து சாந்தி அடைஞ்சிட்டாங்களா இல்லையா, அவர்கள் காட்டும் அது பாதையை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அவர்கள் வந்து நம்மையும் மீறி நம்மளை கொஞ்சம் தொந்தரவு பண்ணுறாங்க, நம்மளையும் மீறி வந்து நமக்குள்ளே அது அந்த ஆளுமை செலுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் இதை நாம் எப்படி கையாள்வது அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? எந்த நிலைப்பாட்டிலிருந்து நீங்கள் அவங்களை அந்த இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய தொடர்பை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? இதில் உங்களுக்கு சந்தேகம் தெளிவாக தானே? இறந்தவங்க நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறாங்களா, இறந்தவர்களின் ஆத்மா நம்ம உடம்புக்குள்ளே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, அப்படி இருப்பதை போன்ற ஒரு அனுபவம் இருக்கும், பார்க்கறதுக்கு அது மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் வேறு, அவர் வேறு தான். உங்களுக்கும் அவருக்கும், அவருடைய அலைவரிசைக்கும் உங்களுடைய அலைவரிசைக்கும் ஒரு ஒருங்கிணைவு தான் நிகழ்கிறது. அந்த ஒருங்கிணைவு பார்க்கறதுக்கு அது மாதிரி தோணுது. அந்த ஒருங்கிணைவில் வந்து ஒரு டிட்டாச்மெண்ட் வந்துருச்சுன்னு சொன்னால் ரெண்டும் வேறு வேறாக தெரியும். அப்போ உங்கள் உடம்பிலிருந்து அவர் விலகிச் சென்றதை போன்ற ஒரு அனுபவத்தை இது கொடுக்கும்.
தெளிவாகுதுங்களா? ஸோ அதனால் ஆன்மீகத்தை ரொம்ப தெளிவாக கற்றுக்கிட்டிங்கன்னா இதில் சார்ந்த மூட நம்பிக்கைகளுக்குள்ளே நீங்கள் விழ மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க. ஏன்னா இங்கே எல்லாமே ஆன்மீகம் பயம் சார்ந்தே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதாயிடும், இதாயிடும், இந்த உடம்புக்குள்ளே பூந்துட்டாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு இந்த பரிகாரம் பண்ணும், இந்த இது பண்ணும், இதை பண்ணணும்னு. அடுத்த வீடியோவில் இதை பற்றி நான் தெளிவாக பேசுகிறேன், சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகளுக்கோ ஆலோசனைகளுக்கோ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எங்கிட்ட ஒரு பெய்ட் counseling புக் பண்ணலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனத்தெளிவும் மன மாற்றங்களும் வாழ்க்கையில் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் நடந்திருக்கு. இதுக்கு தெளிவின் வழி காரணம். இந்த தெளிவின் வழியில் நான் அடைந்த தெளிவைப் போலவே மற்றவர்களும் அடைய வேண்டும், அதுக்கு இந்த சேனல் வளர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன் அனுப்பலாம். அல்லது கீழே இருக்கக்கூடிய தெளிவின் வழிக்கு பக்கத்தில் thanks இல்லைன்னா ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தரலாம். மாற்றத்திலிருந்து வரும் பொருள்தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. அத்தகைய பொருளை கொண்டுதான் என்னை ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக மாற்றிக்கொள்வதற்குண்டான சரியான தகுதி நான் நம்புகிறேன். அதனால் நான் வேஷம் தரித்து கொள்வதோ, ருத்ராட்ச கொட்டை போட்டு பட்டை போட்டுட்டு குருவே சரணம்னு சொல்லி உங்களை என் வயப்படுத்துவதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. நீங்கள் உங்கள் வயப்படுதலிருந்தே, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே அந்த பொருளை தாருங்கள். அதுதான் என்னுடைய ஒரே தகுதி, சரிங்களா? Listen to your intuition. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி.